வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்காயன் என்ற யூடியூப் சேனலிலே இந்த பதிவானது தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பற்றிய விளக்கம். அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம். தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பற்றிய விளக்கம். நமது ராமச்சந்திரன் துர்காயன் என்ற யூடியூப் சேனலில் தனுர் மாதம் மார்கழி மாதம் ஆரம்பம் நாள் முதல் கடைசி நாள் வரை ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரமானது தினந்தோறும் மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய உண்டான இந்த திருப்பாவை பாசுரமானது முதல் தினமே நமது சேனலிலே ஒளிபரப்பப்படும் என்பதை அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த ஆண்டாள் நாச்சியார் யார்? அதாவது ஆழ்வார்களிலேயே பிரதானமாக முதன்மையாக இருக்கக்கூடியவர் பெரியாழ்வார். அந்த பெரியாழ்வாருடைய புதல்வியாகப்பட்டவள் தான் ஆண்டாள். இந்த பெரியாழ்வார் எப்படின்னாக்க சாட்சாத் ஸ்ரீமன் நாராயணன் மீது அலாதி பக்தி உள்ளவர். கொஞ்சமா நஞ்சமா பக்தி கிடையாது. அவரும் நம்மளை போல ஒரு மனிதன் தான். எதுக்காக இந்த விவரத்தை கதையை சொல்கிறோம் அப்படின்னா, மனிதனாக பிறந்தவர்கள் இறைவன் மீது எவ்வளவு தூரம் அலாதி பக்தியை வைத்துக்கொண்டு நேர்மையாக இருக்கின்றார்களோ அவர்கள் அனைவருமே இறைவனுக்கு மிக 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 அருகாமையில் இருக்கக்கூடியவர்கள் என்று அர்த்தம்.
அப்படியேப்பட்ட அந்த பெரியாழ்வார் தினந்தோறும் மலரை வந்து இந்த சிறு வயசாக இருக்கும்போதே அந்த குழந்தையாக இருக்கும் பொழுதே ஆண்டாள் நாச்சியார் என்ன பண்ணுவாளாம், பூ எல்லாத்தையும் போய் பறிச்சுட்டு வந்து தோட்டத்தில் போய் பூவெல்லாம் பறிச்சுட்டு வந்து தன்னுடைய தகப்பனாராகப்பட்ட பெரியாழ்வாரோடு சேர்ந்து அவளும் கோவிலுக்கு போய் ஸ்ரீமன் நாராயணனுடைய திருப்பாதங்களுக்கு எல்லாத்தையும் போட்டு கோவிலில் இருக்கக்கூடிய பெருக்கிறது, பாத்திரங்கள்லாம் தேய்க்கிறது, பூஜை பாத்திரங்கள்லாம் தேய்க்கிறது, அவருடைய வஸ்திரத்தை துணியை துவச்சி போடுறது, சின்ன வயசுலேயே எத்தனையோ செஞ்சுட்டு வந்தாலும் ஆண்டாள் நாச்சியார். அப்படிப்பட்ட ஆண்டாள் நாச்சியாராகப்பட்டவர் வந்து என்ன பண்ணா, பெண்களுக்கு இயல்பாக இருக்கக்கூடிய பருவத்தை அடைந்தாள். அவ பருவம் அடைஞ்ச உடனே பெரியாழ்வார் இந்த ஆண்டாள் நாச்சியாராகப்பட்டவர் தன்னுடைய விவாக வயதை வந்து அடைந்த உடனேயே தன்னுடைய பெண்ணிற்கே விவாகமானதே செய்ய வேண்டும் அப்படின்னுட்டு ரொம்பவும் பிரயத்தனப்பட்டார். எத்தனையோ பேரை பார்த்தா. ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்லிட்டா, நான் வந்து சாட்சாத் இந்த நாராயணனைத்தான் விவாகம் பண்ணிப்பேன், மற்றவா யாரையும் எனக்கு வேண்டாம் அப்படின்னுட்டு ரொம்பவும் ஸ்திரமாக இருந்தாலாம் ஆண்டாள் நாச்சியார். அப்படி அந்த ஆண்டாள் நாச்சியார் இந்த தனுர் மாதம் மார்கழி மாதத்தில் பூலோகத்தில் தானே இருக்கா, எப்படியா இருந்தாலும் நம்ம வந்து அவரை வந்து நம்ம இப்படி நம்ம இதில் கொண்டு வந்துடுவோம் வசத்தில் அப்படின்னுட்டு தினந்தோறும் என்ன பண்ணுவாளாம், நல்லா விரதம் இருந்து மாலையை தொடுத்து கொண்டு போய் அங்கே இருக்கக்கூடிய அந்த பெருமாளுக்கு ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுக்கு போடுவாளாம். அவர் என்ன பண்ணுவார்னாக்கா, இவ போட்ட உடனே அந்த மாலை பொத்துன்னு கீழே விழுந்தும், அவர் கழுத்தில் இருக்காது, ஏற்றுக்க மாட்டார் அந்த மாலையை. இதே மாதிரி ஒவ்வொரு நாளாக போட்டுட்டு வரார் ஆண்டாள் நாச்சியார். அப்படி போடும்போது இந்த மார்கழி மாதம் 27ஆம் நாள் கூடாரவல்லி, அந்த கூடாரவல்லி அன்னைக்கு நாம் ரொம்பவும் அந்த பொண்ணை வந்து நம்ம வந்து சோதனை பண்ணிட்டோம், இதுக்கு மேலே நம்ம வந்து இந்த பெண்ணை வந்து நம்ம வந்து சோதனை பண்ணக்கூடாது அப்படின்னுட்டு சாட்சாத்து கிருஷ்ண பரமாத்மா ஸ்ரீமன் நாராயணர் என்ன பண்ணாராம், ஆண்டாள் நாச்சியார் எடுத்துட்டு போன மாலையை வந்து அவரோட கழுத்தில் போட்டுன்ட்டு அவர் என்ன பண்ணாராம், அந்த மாலையையே தன் கையாலேயே எடுத்து ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் கழுத்தில் போட்டாராம். இன்னைக்கு இதுலேருந்து நமக்கு என்ன தெரியறது புரிஞ்சுக்கணும். பகவான்கிட்ட இறைவன்கிட்ட நாம் வந்து அலாதி பக்தியோடு நம்மளுடைய மனசை முழு மனசையும் செலுத்தினோன்னா நம்ம அவர்கிட்ட போய் எனக்கு பணம் கொடு, எனக்கு வீடு கொடு, எனக்கு வந்து காரு கொடு, நான் ஏரோப்ளேன்லேயே பறக்கணும், ஆசைகளை வச்சுட்டு போனால் எதுவுமே நிறைவேறாது. எல்லா ஆசையும் நிராசையாக விட்டுடணும். நீயே சரணாகதி, நீ எனக்கு என்ன செய்யறியோ செய், சந்தோஷமாக ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி இறைவனுடைய திருப்பாதங்களை சரணாகதி அடையணும். அவனை சரணாகதி அடைஞ்சோன்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ஒன்றே ஒன்று தான் கிடைக்கும். நம்மளுடைய காலமானது முடியும் தருவாயில மோட்சமானது கிடைக்கும். மறுபிறவி எக்காலத்திலும் இருக்கவே இருக்காது. அதனால் நானும் கோவிலுக்கு போகிறேன், நானும் கோவிலுக்கு போகிறேன், நானும் போய் சாமியை பார்க்குறேன், நானும் போய் சாமியை செய்கிறேன் அப்படின்றலாம் நாம் இப்போ எண்ணங்கள் நிறைய வந்து எல்லாருக்கும் ஆசை இருக்கும் தான். ஏன்னா கலியுகம் அப்படி தான் இருக்கும். ஆகவே இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களும் தங்களது கிரகத்தில் இல்லத்தில் தனுர் மாதம் மார்கழி மாதம் முழுவதும் அதிகாலையிலேயே இந்த ஆண்டாள் நாச்சியார் திருப்பாவை பாசுரத்தை ஒலிக்க வைத்து சாக்ஷாத் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார், ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாள், ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து. ததாஸ்து.